அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். செய்தியும் சிந்தனையும் அப்படிங்கிற இந்த பகுதியில் இன்றைக்கி நம்ம பேச இருக்கிறது, கொரோனா தொற்றினால் இலங்கையில் இறந்த முஸ்லீம் ஜனாசாக்களை அந்த அரசாங்கம் எரியூட்டுவது சம்பந்தமாக நம்ம பேச இருக்கிறோம். உலகம் முழுவதும் கொரோனா வைரஸு தாக்கம் ஏற்படும் பொழுது அந்த நாட்டு மக்களை காப்பதற்காக பல்வேறு நாடுகள் ஊரடங்கை வந்து கடைபிடித்தார்கள். அது மாதிரி இலங்கையில் இன்றைக்கும் கொரோனா வைரஸிலிருந்து ஊரடங்கு கடைபிடிக்கப்பட்டு வந்துக்கிட்டு இருக்கு. பல்வேறு கட்டுப்பாடுகளுக்கு மத்தியில் இந்த ஊரடங்கு கடைபிடிக்கப்படுது. ஆனால் அங்கே வைரஸ் தாக்கி இறந்தவர்களுடைய உடலை அங்கே நாட்டு அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா அதை வந்து எரியூட்டிடுறாங்க. இந்த மாதிரி எரியூட்டுவதை வந்து நிறுத்தணும். குறிப்பாக முஸ்லாமியர்கள் இறந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள நீங்கள் எரிக்கக்கூடாது, அவங்கள வந்து எங்களுடைய மத நம்பிக்கை அடிப்படையில் நீங்கள் வந்து புதைக்கணும் அப்படின்னு சொல்லி இலங்கையில் இருக்கிற முஸ்லீம்கள் கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாமியர்களுடைய வழக்கம் வந்து இலங்கையில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா முஸ்லீம்களும் இறந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த இறந்த முஸ்லீமுடைய உடலை புதைப்பாங்க. இதான் வழமையாக வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இது ஒரு மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயம். அப்போ இந்த கோரிக்கையை இன்னைக்கு அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் தொடர்ந்து அந்த அரசாங்கத்துக்கு வச்சுக்கிட்டு வர்றாங்க. பொதுவாக இந்த மாதிரி கொரோனாவில் பாதிக்கப்பட்டு இறந்தவங்களை உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா நாடுகளுமே புதைச்சிக்கிட்டு தான் வர்றாங்க. ஆனால் இலங்கை அரசாங்கம் மட்டும் இன்னைக்கு வரைக்கும் அதை எரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லா நாடுகளில் என்ன செய்வாங்க அப்படின்னா, இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களே வந்து ஒரு பேக்கிங் பண்ணி அந்த உடலை வந்து சம்மந்தப்பட்ட இடத்துல கிட்டத்தட்ட பன்னெண்டு அடி ஆழத்துக்கு வந்து ஜேசிபி வச்சு குழி நோண்டி அதில் வந்து இந்த பாடியை வந்து ரொம்ப பத்திரமாக இறக்கி அந்த நோய் தொற்று பரவாத அளவுக்கு அதுக்கான அந்த கிருமி நாசிகள்லாம் அதில் பவுடர்கள்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மண்ணை போட்டு மூடி அந்த பாடியை வந்து அடக்கம் செய்கிறாங்க. இது பல நாடுகளில் கடைபிடிக்கப்படுது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கொரோனா வைரஸுங்கிறது ரொம்ப தாக்கம் கம்மி தான். அதாவது சில நபர்கள் தான், ரொம்ப ரொம்ப குறைந்த நபர்கள் தான் அங்கே இலங்கையில் வந்து கொரோனா வைரஸ் தாக்கத்தில் இறந்துருக்கிறாங்க. உலகத்திலேயே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான் முதல் இடத்துல இருந்துச்சு. இந்தியா கூட மூணாவது இடத்துல இருந்த இந்தியா ஒரு கட்டத்தில் ரெண்டாவது இடத்துக்குலாம் போணுச்சு. ஆனால் இந்த மாதிரி இலங்கையில் வந்து முதலிடமோ ரெண்டாவது இடமோ அப்படியெல்லாம் வரல. ரொம்ப தாக்கம் கம்மியாக உள்ள ஒரு நாடாக தான் இலங்கை இருக்குது. முதலிடத்துல இருந்த அமெரிக்காவாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், இந்த மாதிரியான பல்வேறு நாடுகளில் கூட இறந்து போனவங்களுடைய உடலை வந்து அவங்க எரியூட்டவே இல்லை. அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரொம்ப பாதுகாப்பான முறையில் அடக்கம் தான் செஞ்சாங்க. இன்னும் சொல்றதா இருந்தாக்கா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இறந்து போனவங்களுடைய உடலை என்ன பண்ணாங்கன்னா அரசாங்கம் வந்து அடக்கம் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் தன்னார்வ தொண்டர்களாக முஸ்லீம்களே களமிறங்கி என்ன பண்ணாங்கன்னா இஸ்லாமியர்களுடைய உடலை அவங்க மத நம்பிக்கை அடிப்படையில் அடக்கம் பண்ணுறதுக்கு அரசாங்கமே என்ன பண்ணிச்சுன்னா அனுமதி கொடுத்துச்சு. அந்த தன்னார்வ தொண்டர்களாக இஸ்லாமியர்களே கொரோனா வைரஸில் இறந்த அந்த உடல்களை வாங்கி அவங்க அதுக்கான தேவையான குழிகள்லாம் வெட்டி ரொம்ப பத்திரமாக அதை வந்து பாதுகாப்போடு அந்த உடலை அடக்கம் பண்ணாங்க. இதுக்கு தமிழக அரசாங்கம் வந்து அனுமதி கொடுத்துச்சு. இது தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் அரசாங்கம் வந்து அடக்கம் தான் பண்ணாங்க.
அப்ப இந்த மாதிரி உலகத்துல பெரிய அளவுல தாக்கம் ஏற்பட்ட நாடுகள் கூட அடக்கம் செய்யறதுக்கு அனுமதிக்கும் பொழுது ஒரு சின்ன நாடாக இருக்கிறது. அதே மாதிரி வந்து இலங்கையில ரொம்ப சொற்பமான நபர்களுக்கு தான் இந்த வைரஸுடைய தொற்றுனால இறந்துருக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது அரசாங்கம் இதை வந்து அனுமதிக்கணும் அப்படிங்கிறதான் அந்த மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. இது அந்த மக்களுடைய கோரிக்கை மட்டும் இல்ல, ஒரு மனிதாபிமான அடிப்படையில நம்ம சிந்திச்சு பார்த்தாலும் அதை நம்ம அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும். பெரிய அளவுல லட்சக்கணக்கில் தொற்று ஏற்பட்ட நாடுகள்ல ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேர் இறந்த அந்த நாடுகள்ல கூட அவங்க அடக்கம் பண்றதுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அதுவும் அரசாங்கம் அடக்கம் பண்றதை விட தன்னார்வ தொண்டர்கள்ட்டே கொடுத்து நீங்க அடக்கம் பண்ணுங்க சேஃப்டியா அப்படிங்கிற அளவுக்கு அனுமதிச்சாங்க. அப்படிங்கும் பொழுது இலங்கையில ஏன் நீங்க இதை செய்யக்கூடாது? நல்லா சிந்திச்சு பாருங்க. ஒரு கொரோனா தொற்று ஏற்பட்டு ஒருத்தர் இறந்தாருன்னா அந்த குடும்பத்துக்கு அது எவ்வளவு பெரிய பேரிழப்பா இருக்கும். ஒரு நபரை தன்னுடைய குடும்பத்துல இழந்துட்டோம் அப்படிங்கும் பொழுது அவங்க வந்து ரொம்ப நொடிச்சு போய் வந்து மன ரீதியா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ரெண்டாவது, அந்த இறந்து போனவருடைய உடலை தொட முடியாம கூட அவங்க வந்து மன ரீதியா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. தன்னோட பழகுனவங்க, நேத்து வரைக்கும் இருந்தவங்க, பல நாட்களுக்கு முன்னாடி இருந்தவங்க, தன் மீது அன்பு செலுத்தினவங்க, குடும்பத்துல ஒருத்தரா இருந்த ஒருத்தரை இறக்கும் பொழுது அது வந்து அந்த பிரிவு வந்து யாராலையுமே தாங்கிக்க முடியாது. அப்படிப்பட்ட சூழல்ல அவங்கள தொட முடியாதுங்கும் பொழுது அது இன்னும் அவங்களுடைய உள்ளத்துல கடுமையான பாதிப்புகள் ஏற்படும். இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த மக்களை மீண்டும் ரணப்படுத்துறது மாதிரி அதை வந்து உங்களுடைய மத நம்பிக்கை அடிப்படையில் புதைக்கிறதுக்கு நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், நாங்கள் எரிக்கத்தான் செய்வோம்னு சொல்லி ஒரு அரசாங்கம் எரிச்சதுன்னு சொன்னால் அது எந்த அளவுக்கு அந்த மக்களுடைய உள்ளத்தை புண்படுத்தும், ரொம்ப காயப்படுத்தும், அவங்கள கஷ்டப்படுத்துங்கிறத இலங்கை அரசாங்கம் தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த மக்களுடைய உணர்வுகளுக்கு நீங்கள் மதிப்பளித்து முஸ்லிம் ஜனாசாக்களை அடக்கம் செய்வதற்கு நீங்கள் அனுமதிக்க வேண்டும். ஏன்னா அந்த மக்கள் வந்து உங்க நாட்டுடைய குடிமக்கள் தான். உங்க நாட்டு குடிமக்கள் உங்கள்கிட்ட தான் கோரிக்கை வைக்கிறாங்க. நீங்க அந்த இலங்கை மக்களுக்கான அரசாங்கம் என்பதை நீங்கள் உணர்ந்து நாட்டு மக்களுடைய கோரிக்கையை நீங்கள் ஏற்று நீங்கள் செயல்படுத்த வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு கட்டம் இருந்துச்சு, கொரோனாவுடைய ஆரம்ப கட்டம். அப்ப வீட்டை விட்டெல்லாம் வெளியில வர மாட்டாங்க, அந்த மாதிரியான ஒரு கட்டம்லாம் இருந்தது. ரொம்ப கொரோனா வைரஸ் அப்படின்னாலே பயங்கரமா அச்சப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம் இருந்துச்சு. கொரோனா வைரஸ் வேகமா பரவிக்கிட்டு இருந்த ஒரு காலம் இருந்துச்சு. இன்னைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு வந்து பெரிய அளவுல இந்தியா வந்து இரண்டாவது இடத்துல உலகத்துல இருந்துச்சு, மூணாவது இடத்துல ரொம்ப நாள் இருந்துச்சு. அப்படிப்பட்ட இந்தியாவில கூட இன்னைக்கு லாக்டவுன்லாம் சின்ன சின்ன கட்டுப்பாடுகளோட தளர்வுகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் இன்னைக்கு தங்களுடைய தேவைகளுக்காக, அலுவலகத்துக்காக வேண்டியெல்லாம் இன்னைக்கு மக்கள் வந்து வெளியில வர்றாங்க, கடைகள் திறக்கிறாங்க, வியாபாரம் செய்யறாங்க, ஆபீஸுகளுக்கு போறாங்க, இப்படியெல்லாம் இருக்குது. அப்ப அந்த மாதிரி அனுமதிகள்லாம் வந்து ஒரு அரசாங்கம் வந்து வழங்கியிருக்கிறாங்க. இன்னும் சொல்றதா இருந்தா இந்த கொரோனா வைரஸுடைய தாக்கம் இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சிருக்குது, அதோடைய பரவல் ரொம்ப குறைஞ்சிருக்குது. அப்படிங்கும் பொழுது இந்த காலகட்டத்திலேயாவது இலங்கை அரசாங்கம் அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அந்த மத நம்பிக்கையை அவர் மதிக்கக்கூடிய வகையில முஸ்லிம்கள் இறந்து போனா அந்த ஜனாசாக்களை அடக்கம் செய்வதற்கு இலங்கை அரசாங்கம் ஆணையிட வேண்டும் என்பதை இந்த செய்தியும் சிந்தனையும் வழியாக தெரிவித்துக் கொள்கிறோம்.